Welcome back to Neela entertainment. இன்றைக்கி தக்காளியை வச்சு தாங்க ஒரு sidedish ஒன்று செய்ய போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், சுவையாகவும் இருக்கும், கொஞ்சம் வித்தியாசமாகவும் இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். இது சப்பாத்தி ரைஸுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். ஒரு வாணலி எடுத்துக்கோங்க. முதல்ல ஒரு நாலுலேருந்து அஞ்சு ஸ்பூன் எண்ணெய், கடுகு ஒரு ஸ்பூனு, கடுகு பொரிஞ்சது சீரகம் ஒரு ஸ்பூனு, சீரகம் பொரிஞ்சதும் தட்டி வச்ச பூண்டு ஒரு பத்து பல். பூண்டை தட்டி போட்டாவே சுவை வேறு மாதிரி இருக்குங்க. நாலு பச்சை மிளகா பசங்களை தூக்கி உள்ளே போட்டுடணும். கீறி போடணும், இல்லைன்னா அவங்க எகிரி விழுந்துருவானுங்க. சட்டப்போட்டா சட்டப்போட்டான்னுவானுங்க, கொஞ்சம் உஷாராக இருங்க. பச்சை மிளகா ஓரளவுக்கு வதங்கின உடனே ஒரு மூணுலேருந்து நாலு பெரிய வெங்காயம் பொடி பொடியாக நறுக்கி அதையும் சேர்த்துக்கணும். பெரிய வெங்காயத்தை நல்லா கலந்து விடணும். கொஞ்சம் கண்ணாடி பதம் வரைக்கும் இதை விடணும். நல்லா ஃப்ரெஷ்ஷான கறிவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கறிவேப்பிலை முன்னாடி சேர்த்தா எகிரி ஏறி விழுந்துருவானுங்க. வெங்காயத்துக்கு அப்புறம் தான் சேர்த்தணும். அந்த வெங்காயத்துக்கு ஏற்ற உப்பு, மஞ்சள் தூள் சேர்த்துருவோம். நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். நல்லா வதங்கணும். இது தக்காளியை டெய்லி ஒரு பச்சையாக சாப்பிட்டா உடலில் இருக்கிற சுறுசுறுப்பாக இருக்குங்க. தக்காளியை வந்து டெய்லி சாப்பிட்டா பச்சையாக ஒரு அரை கிலோ தக்காளி நல்லா பழுத்த தக்காளியாக இருந்தால் ரொம்ப நல்லது, சீக்கிரமாக சுருங்கிரும். நாட்டு தக்காளியாக இருந்தால் அதை விட ரொம்ப நல்லது. நல்லா பொடி பொடியாக நறுக்கி போட்டுக்கலாம். இப்போ தக்காளிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா வதக்கணுங்க. தக்காளி வந்து தண்ணி விட ஆரம்பிச்சிடும். தக்காளியிலே வாட்டர் கண்டென்ட் அதிகம். தக்காளியில் பார்த்திங்கன்னா பீட்டா கரோட்டின் இருக்குங்க. அதை அதை அடிக்கடி சேர்த்துனா சாம்பார் பொடி போட்டுக்கோங்க ஒரு ஒன்றரை ஸ்பூனு. பார்வை கோளாறுகளை வந்து சரி பண்ணி நல்ல கண் பார்வை கொடுக்கும். தண்ணி விட ஆரம்பிச்சு தக்காளி பாருங்கள். நல்லா மிதமான தீயில பதமாக வதக்கணும். பாருங்கள் குழஞ்சி வந்துச்சு. இப்போ இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம்.
சின்னதாக ஒரு புளி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இதனுடைய புளிப்பு சுவையை வந்து சமன் பண்ணும்.
டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். புளியை சேர்த்தனா நல்லா சுண்டி வந்துச்சு பாருங்கள். போதும், இந்த அளவுக்கு பதம் வந்து போதும். இப்போ ஒரு கால் கப் அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கலாம்.
தேங்காய் சேர்த்துனா இன்னும் சுவையோ சுவை. இப்போ கொத்தமல்லி தழை பொடியாக நறுக்கணும். கொத்தமல்லி தழை ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் போட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் ஆகணும் கொத்தமல்லி தழை அதோட.
அவ்வளோதாங்க, சுவையான தக்காளி தொக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய் பாய்.